அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்த்து வருகிறோம். கடைசியாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி ஒரு குழுவினர் என்ற பாடத்திலே நாம் சில விஷயங்களை பார்த்தோம். அடுத்ததாக இன்று நாம் பார்க்க வேண்டிய நான்காவது பாடம் என்ன என்றால், இலல் காபதி, காட்டை நோக்கி என்ற தலைப்பில் வருகிறது. இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை சுருக்கமாக இங்கு நாம் சொல்லிவிடலாம். அதற்கு பிறகு வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தமும் அதனுடைய வாக்கியத்தினுடைய அர்த்தங்களையும் நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொன்னால், யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெளியில் கூட்டிச் செல்வதற்காக அவர்களுடைய அந்த சகோதரர்கள் அனைவருமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல கேட்குறாங்க. அதற்கு பிறகு அவர்களுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுமதியும் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு காட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த சிறுவராக இருந்த யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரக்கம் காட்டாமல், அவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் இரக்கம் காட்டாமல், அவங்களுக்கு தெரியாமல் இந்த சிறுவராக உள்ள யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணற்றில் போட்டு விடுகிறார்கள். அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. கிணறு ரொம்ப ஆழமாக இருக்குது, ரொம்ப இருட்டாக இருக்குது, தன்னந்தனியாக விட்டுட்டோமே, நம்மளை இப்படி போட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவரிடத்துல இருக்குது. அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு நற்செய்தியை கூறுகிறான். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறான், உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா சில விஷயங்களையும் சொல்கிறான். அதற்கு பிறகு யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கிணத்துல போட்டாச்சு, வீட்டுக்கு வரணும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்பாங்க, என்ன செய்யறது ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள மஷூரா பண்ணுறாங்க. அவங்களுடைய காரியம் முடிஞ்சிருச்சு, கிணத்துல போடணும்னு நினச்சாங்க, போட்டுட்டாங்க. யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களுடைய கதை இதோட முடிஞ்சது அப்படின்னு இவர்கள் நினைத்து கொண்டார்கள். அல்லாஹு தஆலா அவர்களை காப்பாற்றினான். அதற்கு பிறகு வீட்டுக்கு போனால் என்ன செய்யறது, என்ன சொல்கிறது அப்படின்னு இவங்களுக்குள்ளேயா மஷூரா பண்ணிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. அப்போ சொல்கிறாங்க, நம்முடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்மக்கிட்ட அனுப்பும்போதே கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தார். நீங்கள் பாட்டுக்கு தனியாக போயிட்டு ஏதாவது ஓனா ஏதாவது சாப்பிட்ரும், யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சாப்பிட்ருமோன்னு நான் பயப்படுறேன், அதனால் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார், அடிக்கடி சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ அந்த விஷயத்தையும் நாம் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி சொல்கிறதா இருந்தால் ஏதாவது ப்ரூஃப் வேணும் தானே. இதெல்லாம் ஓகே, இதை சொல்லிடலான்னு முடிவெடுத்ததுக்கு பிறகு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்பாங்க தானே. அப்போ அதற்கு ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டில் வரக்கூடிய ரத்தத்தை ஒரு சட்டையில் தடவி என்ன செய்கிறாங்கன்னா, அத்தாட்ட போய் காட்டிடுவோம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல போய் காட்டிடுவோம், நம்பிடுவார் அப்படின்னு சொல்லி அவங்க மஷூரா பண்ணி முடிவெடுக்கிறாங்க. இதுதான் இதில் உள்ள சாரம்சம். ஓகேவா? இந்த பாடத்தில் உள்ள சாரம்சம் இதுதான். சரி, இப்போ வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தமும் அதில் வாசகத்திற்குண்டான அந்த வாக்கியத்திற்குண்டான அர்த்தமும் நாம் இன்ஷால்லா பார்க்கலாம். இலல் காபதி, காபத்துன் அப்படின்னு சொன்னால் காடு அப்படின்னு அர்த்தம். இலல் காபதி அப்படின்னா காடு வரை அல்லது காட்டை நோக்கி அப்படிங்கிறது அர்த்தம். காடு வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா காடு எப்போ ஆரம்பிக்குதோ அது முன்னாடி வரைக்கும் போயிட்டு அப்படியே ரிட்டன் வர்றது கிடையாது. காடு வரைக்கும் போகிறது அப்படின்னு சொன்னால் காட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ காட்டை நோக்கி அப்படிங்கிறது பொருள். சரி, வ ஃபரிஹ, ஃபரிஹ அப்படின்னா மகிழ்ந்தான் அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இந்த இடத்துல யாரெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தா? அல் இஹ்வத்து, சகோதரர்கள். அப்போ சகோதரர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர், சகோதரர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். கசீரொன், அதிகமாக, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அப்படிங்கிறது பொருள். ஃபரிஹல் இஹ்வத்து கசீரொன், அதிகமாக சகோதரர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். எப்போது? லம்மா அசீன யாக்கூபு லி யூசுஃப, யூசுஃபுக்கு யாக்கூப் அனுமதி அளித்த பொழுது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா அனுமதி கொடுக்குறாங்க. நீங்கள் போகலாம் இவங்களோட அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி கிடை கிடைக்கிது இல்லையா, அதை இங்கே சொல்ல வராங்க. லம்மா அதீன, அனுமதி அளித்த போது. யார் அனுமதி அளித்தது? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுமதி அளித்த பொழுது யாருக்கு? லி யூசுஃப, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. சரி, அடுத்தது வதஹபு, அவர்கள் சென்றார்கள். இலா அகாபத்தின், காட்டை நோக்கி சென்றார்கள், காட்டுக்கு சென்றார்கள், காட்டுக்கு போனார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது வ அல்கௌ, அவர்கள் வீசினார்கள், தூக்கி போட்டார்கள். யாரை? யூசுஃப, யூசுஃபை தூக்கி போட்டார்கள், தூக்கி எறிந்தார்கள். எதிலே? ஃபி பிஅரின், ஒரு கிணற்றிலே.
ஃபில் காபதி, காட்டிலுள்ள ஒரு கிணற்றிலே யூசுஃபை தூக்கி எறிந்தார்கள், போட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். வலம் எர்ஹமு, அவர்கள் இரக்கம் காட்டவே இல்லை. யூசுஃப, யூசுஃபிற்கு, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லை. அஸ்ஸகீர, சிறுவனான யூசுஃபிற்கு இரக்கம் காட்டவே இல்லை. சரி, அடுத்தது வலம் எர்ஹமு, அவர்கள் இரக்கம் காட்டவில்லை. யாக்கூப, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இரக்கம் காட்டவில்லை. அஷைஹ, பெரியவரான, வயதானவரான, அக்கபீர் அப்படின்னாலும் பெரியவர், வயதானவர் அப்படின்னு அப்படின்னு அர்த்தம். வயதில் முதிர்ந்த அப்படின்னு வச்சுக்கலாம். அஷைஹ அல் கபீர ரெண்டையும் சேர்த்தி வயதில் முதிர்ந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இரக்கம் காட்டவில்லை. ரெண்டு பேருக்கும் இரக்கம் காட்டல. அப்பா வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பத்திரமா நாம் கூட்டிகிட்டு போன மாதிரியே ஒப்படைக்கணும் அப்படிங்கிற அந்த இரக்கமும் அவர்கள் காட்டவில்லை. சின்ன பையன் பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு நம்ம கூட்டிகிட்டு வரணுங்கிற அந்த ஒரு எண்ணமும் அவரிடத்துல கிடையாது. அப்போ மாறாக அவர்கள் யூசுஃபை அவர்கள் தீ தீர்த்து கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. சரி, அடுத்தது வக்கான யூசுஃபு, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் வலதன் சொகீரன், சிறு பிள்ளையாக இருந்தார்கள். வலதன் அப்படின்னா பிள்ளை, சிறுவன் அப்படின்னு சொல்லலாம். சகீரன் அப்படின்னா சிறிய அப்படின்னு அர்த்தம். சிறிய பிள்ளையாக இருந்தார்கள். வக்கான கல்புஹு, அவருடைய உள்ளம் இருந்தது சகீரன், சிறியதாக இருந்தது. சிறியதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் பெரியவங்க எப்படி யோசிப்பாங்களோ அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு உள்ளம் கிடையாது. சின்ன குழந்தைங்க எப்படி யோசிப்பாங்களோ அவருடைய உள்ளம் எப்படி விளையாட்டுத்தனமாக இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சிறு உள்ளமாகத்தான் இருந்தது. அடுத்தது வக்கானத்தில் பிஅரு, கிணறு இருந்தது. அமீகத்தன், ஆழமானதாக இருந்தது. அமீகத்துன் அப்படின்னு சொன்னால் ஆழமானது அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? அமீகுன் அமீகத்துன் அப்படின்னு சொன்னால் அமீகத்தன் ஆழமானதாக இருந்தது. வகானத்தில் பிஅரு, பிர் கிணறு இருந்தது. முஸ்லிமதன், இருளானதாக இருந்தது, ரொம்ப இருட்டாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். வக்கான யூசுஃபு, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். வஹீதன், தனியாக இருந்தார்கள். இப்போ கிணத்துல கூட யாரும் இருக்க மாட்டாங்க தானே, அதனால் அவங்க தனியாக தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு இங்கே சொல்ல வராங்க. அடுத்தது வலக்கின்னல்லாஹ, ஆனால் அல்லாஹு தாலா பஷரோ நற்செய்தி அளித்தான். யாருக்கு? யூசுஃப, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. வகால லஹு அவருக்கு கூறினான். அல்லாஹு தாலா யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினான், லா தஹ்சன் நீ கவலையடையாதே, நீ கவலைப்படாதே. அப்போ யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக சொல்லும்போது நீர் கவலைப்படாதீர் அப்படின்னு நாம் அர்த்தம் வச்சுக்க வேண்டியதுதான். வலா தஹஃப் நீ பயப்படாதே, இப்போ நீர் பயப்படாதீர் அப்படிங்கிற அர்த்தத்தை வச்சுக்க வேண்டியதுதான். சரி, இன்னல்லாஹ மஅக அல்லாஹ் உன்னுடன் இருக்கிறான். இப்போ யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக சொல்லும்போது உம்முடன் இருக்கிறான் அப்படின்னு நம்ம வச்சுக்க வேண்டியதுதான். அல்லாஹு தாலா உம்முடன் இருக்கிறான். வசயகூனு லக உமக்கு இருக்கிறது, ஷஅனுன் ஒரு விஷயம் இருக்கிறது. ஒரு விஷயம்னா எதிர்காலத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வு இருக்குது தானே, அப்போ ஒரு விஷயம் உமக்கு இருக்கிறது அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். வசயகூனு இருக்கும், லக உனக்கு, அதாவது உமக்கு அப்படின்னு நம்ம அர்த்தம் வச்சுக்கலாம். ஷஅனுன் ஒரு செய்தி அல்லது ஒரு விஷயம் உமக்கு இருக்கிறது. அடுத்தது சயஹ்துரு, சயஹ்துரு இலைக்க உம்மிடம், உன்னிடத்திலே, யஹ்துரு அவர்கள் வருவார்கள். யாரு? அல் இஹ்வது சகோதரர்கள். இவங்களை தூக்கி எறிஞ்சாங்கல்ல, அந்த சகோதரர்கள்லாம் என்ன செய்வாங்க? பிற்காலத்தில் வருவாங்க. இங்கே வந்து யஹ்துரு அப்படின்னு சொல்ல, ச யஹ்துரு, ச யஹ்துரு அப்படின்னா எதிர்காலத்தில் அவர்கள் வருவாங்க அப்படிங்கிறது அர்த்தம். சரி, வதுஹ்பிர்ஹும் அவர்களுக்கு நீர் சொல்வீர். அதாவது துஹ்பிரு அப்படின்னா நீ சொல்வாய், நீ கூறுவாய் அப்படிங்கிறது அர்த்தம். யாருக்கு? ஹும் அவர்களுக்கு, அவர்களுக்கு நீ சொல்வாய். பிமா ஒன்றை, ஃபஅலூஹு எதை அவர்கள் செய்தார்களோ அந்த ஒன்றை அவர்களுக்கு நீ சொல்வாய், நீ எடுத்துரைப்பாய் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது அவங்க என்ன காரியத்தை செஞ்சாங்க, கிணத்துல போட்டாங்கல்ல, அந்த செய்தியை அவங்களுக்கே நீ சொல்லுவ அப்படிங்கிறத அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். சரியா? சரி. வலம்மா ஃபரகு மின் ஷஅனிஹிம், அதாவது அவர்களுடைய காரியத்தை செய்து முடித்த பொழுது, அவர்களுடைய காரியத்தை செய்து முடித்த பொழுது பொழுது ஃபரக அப்படின்னு சொன்னால், ஃபரக அப்படின்னு சொன்னால் காலியானது, செய்து முடித்தான் அப்படிங்கிற அர்த்தமெல்லாம் இருக்குது. அப்போ மின் ஷஅனிஹிம் அவர்களுடைய காரியத்தை செய்து முடி அவர்கள் செய்து முடித்த பொழுது, ஃபரகு அப்படின்னா அவர்கள் செய்து முடித்தார்கள், லம்மா வந்திருக்கனால லம்மா ஃபரகு அவர்கள் செய்து முடித்த பொழுது. அப்போ என்ன செஞ்சாங்க, என்ன காரியம் செஞ்சாங்க? வ அல்கௌ யூசுஃப ஃபில் பிஅரி, கிணற்றிலே யூசுஃபை அவர்கள் போட்டார்களே, அந்த காரியத்தை, அந்த அவர்களுடைய காரியத்தை செய்து முடித்த பொழுது இஜ்தமஉ அவர்கள் ஒன்று கூடினார்கள், அவர்கள் ஒன்று கூடினார்கள். ஒன்று கூடி என்ன செஞ்சாங்க? வகாலு அவர்கள் கூறினார்கள், மாதா நகூலு லி அபீனா, நம்முடைய தந்தையிடத்திலே நாம் என்ன சொல்வது என்று பேசினார்கள், கூறினார்கள் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டாங்க. இந்த எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே ஒன் இஜிதமஉ ஒன்று கூடினார்கள். ஒன்று கூடி என்ன செஞ்சாங்க? வகாலு மாதா நகூலு, மாதானா என்ன, நகூலுனா நாம் சொல்வோம், லி அபீனா நம்முடைய தந்தையிடத்திலே. தந்தை கேட்பாங்க தானே, யூசுப் எங்கப்பா விட்டுட்டு வந்தீங்க, என்னாச்சு அவருக்கு அப்படின்னு கேட்க தானே செய் செய்வாங்க. அப்போ அவங்க இடத்துல நம்ம என்ன செய்யறது சொல்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. வகால பஅதுஹும் அவர்களில் சிலர் கூறினார்கள், கான அபூனா நம்முடைய தந்தை இருந்தார், யகூலு சொல்பவராக இருந்தார். என்ன சொல்பவராக இருந்தார்? அஹாஃபு நான் பயப்படுகிறேன், ஐயகுலஹு அஸ்ஸிஅபு ஓ நாய், அந்த ஹூங்கிறது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள குறிக்கும், அவரை தின்றுவிடும் என்று நான் அஞ்சுகிறேன் என்று கூறுபவராக நம்முடைய தந்தை இருந்தார். அதாவது வக்கான அபூனா யகூலு, யகூலு அப்படின்னா சொல்வார் அப்படிங்கிறது அர்த்தம். கான அப்படின்னா சொல்லி வந்தார், கான யகூலு அப்படின்னா சொல்லி வந்தார் அப்படிங்கிறது அர்த்தம். யார்? நம்முடைய தந்தை. நம்முடைய தந்தை சொல்லி வந்தார். அஹாஃபு என்ன சொல்லி வந்தார்? அஹாஃபு நான் பயப்படுகிறேன், எதற்கு? ஐயகுலஹு திஅபு ஓநாய் அவரை தின்றுவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்பதை சொல்லி வந்தார். சரியா? சொல்லிக்கொண்டிருந்தார். சரியா? சரி. ஃபனகூலு நாம் சொல்வோம், லஹு அவருக்கு, சதக்த நீங்கள் உண்மையைத்தான் கூறியிருக்கிறீர்கள், யா அபானா எங்களுடைய தந்தையே, கது அகலஹு திஅபு ஓநாய் அவரை தின்றுவிட்டது, ஓநாய் அவரை தின்றுவிட்டது.
வாஃபகல் இஹ்வத்து, அந்த சகோதரர்கள் எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா ஒன்றுபட்டார்கள். வாஃபகா அப்படின்னா ஒன்றுபட்டார்கள் அப்படிங்கிறது அர்த்தம் இந்த விஷயத்தில். அலா தாலிக, அந்த விஷயத்தில், அந்த விஷயத்தில் அப்படின்னு சொன்னால் இந்த ஓநாய் தான் தின்றுச்சு அப்படின்னு இவங்க முடிவெடுத்தாங்க இல்லையா, அதை அந்த விஷயத்தில் சகோதரர்கள் ஒன்றுபட்டார்கள். வகாலு நஅம், அவர்கள் சொன்னார்கள் ஆமா. நகூலு லஹு யா அபானா கது அகலஹு திஅபு, எங்கள் எங்களுடைய தந்தையே, அதாவது நஅம் ஆம், நகூலு லஹு அவரிடத்திலே சொல்வோம், யா அபானா எங்களுடைய தந்தையே, கது அக்கலஹு திஅபு ஓநாய் அவரை தின்றுவிட்டது என்று நாம் சொல்வோம் அப்படின்னு அவங்க முடிவெடு பண்ணிட்டாங்க. வகால பஅதுல் இஹ்வானி, அந்த சகோதரர்களில் சிலர் கூறினார்கள். வலாக்கின் ஆனால், மா ஆயத்து தாலிக்க, அதனுடைய அத்தாட்சி என்ன, அதனுடைய சான்று என்ன, அதற்கு ஆதாரம் என்ன? ஆயத் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வசனம் அப்படின்னு அர்த்தம் வச்சிடக்கூடாது, சான்று, ஆதாரம், ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இங்கே ஆயத்துன் அப்படின்னு சொல்லுவாங்க. மா ஆயத்து தாலிக்க, அதனுடைய சான்று என்ன, அதனுடைய ஆதாரம் என்ன, அதற்கு ஆதாரம் என்ன? காலு, அவர்கள் சொன்னார்கள், ஆயத்து தாலிக்க அதற்குரிய சான்று அத்தமு ரத்தம்தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வஅஹதல் இஹ்வத்து, அஹத பிடித்தனர், அல் இஹ்வத்து சகோதரர்கள் பிடித்தார்கள், கபுஷன் ஒரு ஆட்டை பிடித்தார்கள், வதபஹூஹு அதை அறுத்தார்கள். தபஹ அப்படின்னா அறுத்தான் அப்படிங்கிற அர்த்தம். தபஹூ அவர் அவர்கள் அறுத்தார்கள், ஹூ அதை, அந்த ஆட்டை, அந்த ஹூங்கிறது ஆட்டை அறுத்தார்கள் அப்படிங்கிறது பொருள். வ அஹது அவர்கள் எடுத்தார்கள், அவர்கள் எடுத்தார்கள், கமீச சட்டையை எடுத்தார்கள். யாருடைய சட்டையை? யூசுஃப, யூசுஃபுடைய சட்டையை எடுத்தார்கள். வசபகூஹு அதிலே தடவினார்கள். அந்த இரத்தத்தை என்ன செஞ்சாங்க? அந்த சட்டையில் பூசினார்கள், தடவினார்கள். ஃபரிஹல் இஹ்வது ஜித்தன், ஜித்தன்னா மிகவும், ரொம்ப அப்படிங்கிறது அர்த்தம். ஃபரிஹல் இஹ்வது சகோதரர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள், ஜித்தன் மிகவும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள். வகாலுல் ஆன தற்போது அவர்கள் கூறினார்கள், யுசத்திகு அபூனா நம்முடைய தந்தை என்ன செய்யலாம், அதை உண்மை உண்மைப்படுத்துவார். யுசத்திகு அப்படின்னா அவர் உண்மைப்படுத்துவார். யாரு? அபூனா நம்முடைய தந்தை உண்மைப்படுத்துவார். அதாவது இப்படிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆமாம் என்னாச்சு, அந்த ரத்தத்தை பார்த்து என்ன செஞ்சிருவார், ஆமாம் ஓநாய் தான் சாப்பிட்ருக்கும் போல அப்படின்னு அவர் நம்புவார் இல்லையா, அதை தான் இங்கே சொல்கிறாங்க. வக்காலுல் ஆன இப்போது அவர்கள், அதாவது வக்காலு அவர்கள் கூறினார்கள், அல் ஆன இப்போது, யுசத்திகு அவர் உண்மைப்படுத்துவார், அபூனா நம்முடைய தந்தை உண்மைப்படுத்துவார், அதாவது உண்மை என்று நம்பிவிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இதுதான் இந்த நாலாவது பாடத்தில் உள்ள விஷயம். இதை இன்ஷா அல்லாஹ் வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, வாக்கியங்களையும் முடிஞ்சால் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.